நினைச்சு நானு கூடு கட்டி கொண்டு வந்தே குயிலுமே பாடலையே கூடு இருந்து என்ன பண்ண மயில் நினைச்சு நானு மாடம் கட்டி கொண்டு வந்தே மயிலுமே ஆடலைய மாட இருந்து என்ன பண்ண நான் இன்னும் வாங்கி வந்தேன் வாய திறந்து கொள்ளை கேடியே ஏண்டா நான் எவ்வளவு வருத்தத்தோட பாடிக்கிட்டு என்ன நாய் போனேன் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வருத்தத்துல அரை பாட்டில் காலி ஆயிருச்சே அப்படி என்ன பாட்டி வருத்தம் அந்த ஜெமினிக்குள்ள ஒண்ணு அனுப்ப நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன் அது நீ முடியாது இல்லடா ஏன் கேட்ட புட்டி சீல் வச்சிட்டாங்களா என்ன விவரம் கிட்டத்தான பேசிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணுக்கு தான் காக்கா வழிப்பாச்சே அந்த பொண்ணு உனக்கு எப்படி கட்டி வைக்கிறது ஊர் உலக நம்பினது நீ நம்பிட்டிய கேன கிரிக்கியா இருக்கிய பாட்டி அவளுக்கு காக்கா வலிப்பும் இல்ல கொக்கு வலிப்பும் இல்ல நான் தான் வசியம் வஜ்ரவேல கிட்ட சூரணத்தை வாங்கி முண்டக்கண்ணங்கையில கொடுத்து கோயில் பிரசாதத்துல வச்சு அவளுக்கு கொடுக்க சொல்லிவிட்டேன் அவ இவ்வளவு சாப்பிடுவான்னு பார்த்தா முழு பழத்தையும் உள்ள விட்டாளா நடுத்தருவிலேயே விக்கு விக்குன்னு இழுத்துக்கிட்டு படுத்து கிடந்துட்டா அந்த உடம்புக்கு ஒரு ஒச்சமும் கிடையாது அவளுக்கு காக்கா வலிப்பு நினைச்சு ஒரு பைய பொண்ணு கேட்க வரமாட்டான் ஆனா நாம கோளார கேப்போம்ல அப்படியா சங்கதி ஆமா அடங்கோக்கா மக்கா அடரா மேலத்தை ஊதுற நாதசுரத்தை

ஆமாப்பா அது இப்ப எனக்கே தெரியுதுப்பா வேற இடத்துல என்ன கட்டி குடுத்துறாதங்கப்பா அம்மாவையும் உங்களையும் வெறுஞ்சி என்னால இருக்க முடியாதுப்பா ஏய் என்னடா ஆச்சு உங்களுக்கு

பண்ணிட்டா போச்சு இதெல்லாம் அங்க பார்க்காமலே அடிபடா எப்படி நம்ம நம்பு இங்க பாரு உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள என்ன சிங்கரா டவுசர் குள்ள இருக்குறதெல்லாம் வந்திருச்சு வேற எங்கட்ட வச்சிருக்கியா டேய் பனியாரன் உண்ட காஸ் இருக்கடா 100 ரூபாய் இருக்குப்பா